ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் க்ரோதி வருஷம், தட்சிணாயனம், ஹேமந்த ருது, மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருவாசரம், அதாவது வியாழக்கிழமை. திருதியை திதி ஐம்பது நாழிகை வியாபித்திருப்பதால் திருதியை திதியே சிராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். திருவோண நட்சத்திரம் நாற்பத்தி ஆறு நாழிகை இரண்டு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. ஆகையால் இரவு பன்னெண்டரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஹரிஷ என்ற யோகம் இருபத்தி ஐந்து நாழிகை வியாபித்திருக்கிறது. தைதுலா என்ற கரணம் இருபத்தோரு நாழிகை எண்பத்தி ஐந்து வினாடி வியாபித்திருக்கிறது. ஷாட் சேஷ தியாஜ்யமானது ஒரு நாழிகை ஏழு வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது காலை உதயத்திற்கு உதயத்திற்கு மேல் ஒன்றரை நாழிகையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது சூரியோதயம் ஆறரை மணி என்றால் ஆறரை மணிக்கு மேல் ஒன்றரை மணி நேரத்திற்கு தியாஜ்யமாக நாம் அறிய வேண்டும். இன்றைய தினம் ஸ்ராவண விரதம் என்பதாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். திருவோண நட்சத்திரம் சுக்லபட்சத்தில் வந்தால் அவசியம் ஸ்ராவண விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பிறகு இன்றைய தினத்தின் சிறப்பை நாம் தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அவைகளில் பிராத்தர் தியானத்தை நாம் பதினைந்து ஸ்லோக மந்திரங்களாக பார்த்து முடித்தோம். இப்பொழுது பார்க்க வேண்டியது என்னவென்றால், தியானம் ஆனவுடனே நாம் கண்ணை விழித்து பூமியை ஸ்பரிசிக்கக்கூடியதான ஒரு மந்திர படனத்தை பார்க்க இருக்கிறோம். சமுத்திர வசனே தேவி பர்வதஸ்தன மண்டிதே விஷ்ணுபத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே. இந்த ஸ்லோக மந்திரத்தை தினமுமே சொல்லி வர வேண்டும். கட்டாயம் சொல்ல வேண்டியதாக தியானிக்கக்கூடியதான ஸ்லோகமாக அமைந்துள்ளது. சமுத்திர வசனே தேவி பர்வதஸ்தன மண்டிதே விஷ்ணுபத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே. இதை சொல்லி வலது கையாலும் அல்லது இரு கைகளாலும் பூமியை ஸ்பரிசித்து கண்ணில் ஒத்திக்கொண்டு பிறகுதான் காலை பூமியில் வைக்க வேண்டும் என்பது இதன் அனுஷ்டான கிரமம். ஸ்லோக தாத்பரியம் என்னவென்றால், விஷ்ணுபத்னியான ஹே பூமி மாதா, ஹே பூ பூமி அன்னையே, நீ பர்வதஸ்தன மண்டிதே, பர்வதங்களாலும் சமுத்திரங்களாலும் வியாபித்திருக்கிறாய். நீ என்னை அருள்பாலிப்பதற்காகவே என்னை சுமந்து கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய அனுகிரகத்திற்கும் நான் பாத்திரமாக வேண்டும் என்பதாக நாம் தியானித்து இந்த ஸ்லோக தாத்பரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய சிறப்பான விஷயங்களை நாளை பார்ப்போம். வணக்கம்.